Kalyanamalaiயின் வெட்டிங் அண்ட் பியாண்ட் மாபெரும் திருமண கண்காட்சி.
கோவை மற்றும் சென்னையின் பிரம்மாண்ட வெற்றியை தொடர்ந்து மீண்டும் கோவை கொடிசியாவில் ஜனவரி இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு தேதிகளில்.
வரன் தேடுவோருக்கு விரைவில் திருமணம் நடைபெற மாபெரும் கூட்டு பிரார்த்தனை, விவாக பிரார்த்தனா. வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினர் சந்தித்து திருமணத்தை நிச்சயம் செய்ய மெகா கம்யூனிட்டி மீட்
மற்றும் பண்டிகை திருமணம் ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில்.
pattimandram, பிரைடல் ஃபேஷன் ஷோ என களை கட்டும் விழாக்கள்.
அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
ஜிஆர்டி ஜுவல்லர்ஸின் பொன் பொங்கல்.
ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ், சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
Launching D A C Medallion Premium Apartments at Medavakkam from eighty-one lakhs.
கல்யாண மாலை.
ஐயா அறுபது பேராசிரியர் பத்மஸ்ரீ solomon papaiya அவர்களின் பாராட்டு விழாவில் மதுரை kalyanamalai sirappu pattimandram சென்ற வார தொடர்ச்சி.
எளிய சூழ்நிலையில் பிறந்து தமிழ் மீது காதல் கொண்டு தமிழ் பேராசிரியராக வளர்ந்து தேசத்தின் உயரிய விருதான பத்மஸ்ரீ என்ற விருதை பெற்று உச்சம் தொட்டு கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளாக pattimandram மூலமாக பட்டி தொட்டி எங்கும் நிறைந்திருக்கின்ற நடுவரையா அவர்களே, பேச்சாளர் பெருமக்களே, எதிர் அணியை சார்ந்த முப்பெரும் வள்ளல்களே,
எதிராளியை சேர்ந்த வள்ளல்களா?
முப்பெரும் வள்ளல்களே, கடையெழு வள்ளல்கள் அந்த காலம், முப்பெரும் வள்ளல்கள்.
ஆ, கேலி. ஆ.
இல்லைங்க ஐயா, உண்மை. கல்யாண மாலையை சார்ந்த மீரா மேடம் அவர்களே, மோகன் சார் அவர்களே, மீனாட்சியின் கோட்டையிலே மகிழ்ச்சியாய் இருக்கின்ற மதுரை வாழ் மக்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கம்.
என்ன ஆச்சரியம்னா நடுவரையா, எனக்கு அவங்க மூணு பேரும் எப்படி பேச வந்தாங்கன்னு தான் எனக்கு தெரியல.
அது இனிமேல தெரியும். பின்னாடி இருக்க புரட்டாசியும் கார்த்திகையும்.
அவங்க வள்ளல்கள். நியாயமா என்ன பண்ணியிருந்திருக்கணும், மீரா மேடம் பேச வரீங்களா அப்படின்னு கேட்டபோது தன்னுடைய பெரிய மனசை வச்சு இல்லை மேடம் வேற ஒருத்தவங்களை பேச சொல்லுங்களேன்னு உதவி செஞ்சிருக்கணும், விட்டு கொடுத்துருக்கணும்.
ஓ, அப்படி வர்றீங்களோ? ஆ.
அதை விட்டுட்டு கவிதா அக்கானா இன்னைக்கு சாயங்காலம் பட்டிமன்றத்துக்கு நேற்று நைட்டே வந்து சொந்த காசுல ரூம் புக் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. என்ன காரணம்? ஏன்னா பார்ப்பதை விட விட்டு கொடுப்பதை விட மேடையில் நின்று தன்னை உயர்த்தி கொள்வதற்கின்றதே அதுதான் மகிழ்ச்சி என்று காரணம். இவங்க மட்டும் தன்னை உயர்த்திப்பாங்களா, ஆனா நம்ம எல்லாரும் மட்டும் உதவி செய்யணுமா? எப்படி பார்த்துக்கோங்களேன். ஏன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும்? ஏன்னா தன்னை உயர்த்தி கொண்ட பிறகுதான் பிறருக்கு உதவவே முடியும். தான் பாக்கெட்ல பணம் இருந்தாதான் சார் எதிரில் இருக்கவங்களுக்கு பணம் கொடுக்க முடியும். இங்கேயும் ஒன்றும் இல்லை, நல்ல மனசோட இருக்கேன்ப்பா நல்லா இருன்னு சொன்னா யாராவது மதிப்பாங்களா? இப்போ இவங்க மூணு பேருமே நிறைய பட்டிமன்றங்களுக்கு வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிருப்பாங்க, நிறைய ஏரோப்ளேன்ல எல்லாம் பறந்துருப்பாங்க. அங்கே ஏரோப்ளேன்ல ஏறினோன்னு அந்த ஹேர் ஹோஸ்டஸ் வந்து ஒன்று சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? ரொம்ப சில நேரங்களில் ப்ரெஷர் ஜாஸ்தியானா இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் மேலேருந்து ஒரு ஆக்சிஜன் மாஸ்க் விழும். நீங்கள் என்ன பண்ணுங்க, முதல்ல அந்த ஆக்சிஜன் மாஸ்க் எடுத்துட்டு உங்களுக்கு மாட்டிக்கோங்க, பக்கத்துல இருக்கவங்களுக்கு மாட்டுறேன்னு போயிடாதீங்க. இப்ப முதல்ல உங்களை காப்பாத்திக்கோங்க, அப்பதான் நீங்க அடுத்தவங்களுக்கு காப்பாற்றவே முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அப்ப இப்படி பார்த்தா உலகமே இப்படித்தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. தன்னை உயர்த்திய பிறகுதான் பிறருக்கு உதவ முடியும். பிறருக்கு உதவ வேண்டும் என்றால் முதலில் தன்னை ஒருவர் உயர்த்தி கொள்ள வேண்டும்.
ஓ ஆ
அதோடு இல்லாம நடுவரையா, கொடுப்பதுல நிறைய பிரச்சனை இருக்கு இன்னைக்கு.
ஆ
அது இடம், பொருள், காலம் மட்டுமல்ல, வாங்குகிறவர்களின் மனநிலையையும் பொறுத்து இருக்கின்றது.
ஆ ஆ ஆ
அன்னைக்கு ஒரு நாள் ரோட்ல பார்த்துட்டு இருந்தேன் நடுவர் அவர்களே, ஒரு அம்மா வந்தாங்க. இன்னொரு பாட்டி கிட்ட சாப்பிட தான் வாங்கி தரவா அப்படின்னு கேட்டாங்க. உடனே சரி வாங்கி கொடு அப்படின்னாங்க. அவங்க ஓடி போய் லெமன் ரைஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அந்த பாட்டி இப்படி மேலேயும் கீழேயும் பார்த்தாங்க. லெமன் ரைஸா? அந்த கடையில பிரியாணி நல்லா இருக்கும், அதை போய் வாங்கிட்டு வந்து தரீங்களா அப்படின்னு கேட்டாங்க.
ஆ
அப்ப கிடைச்சதுக்கு மகிழ்ச்சி அடையிறதை விட இன்னும் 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 நிறைய வேண்டும் என்று சுரண்டுகிற மனிதர்கள் அதிகம் இருக்கின்ற காலமாக படுகின்றது. இப்ப அப்படிப்பட்ட ஒரு காலத்துல யாருக்கு என்ன கொடுக்கணும், இதை கொடுத்தா சரியா வருமா, அதை கொடுத்தா சரியா வருமான்னு இப்படி பிஹெச்டி எல்லாம் பண்ணி பிறருக்கு உதவுறதை விட ஒரு பிஹெச்டி படிச்சுட்டு என் பேருக்கு பின்னாடி போட்டுட்டு நான் மகிழ்ச்சியா இருந்துடலாமா இல்லையா?
அதானே. ஆ
இத சொன்னா வள்ளல்களுக்கு கோபம் வருது. ஒரு காலத்துல எல்லாம் கொடுத்தோம், உதவி செஞ்சோம் அப்படின்னா சந்தோஷமா இருந்தது. இப்ப லேசா எங்கேயோ ஏமாந்து போறோமோ அப்படின்ற ஒரு சிக்கல் இருக்கு சில நேரங்கள். அன்னைக்கு ஒரு நாள் மேகசின்ல ஒரு நியூஸ் படிச்சேன். வேர்ல்ட்ஸ் ரிச்சஸ்ட் பெக்கர் அப்படின்னு போட்டிருந்தாங்க. பணக்கார பிச்சைக்காரர் அப்படின்னு போட்டிருந்தாங்க. யார் அப்படின்னா பாம்பேல இருக்கக்கூடிய ஒருத்தர் கிட்டத்தட்ட யாசித்து யாசித்தே மாசத்துக்கு ஐம்பதாயிரத்துல இருந்து அறுபதாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கிறார்.
அது எந்த இடம்னு சொல்லுமா?
நானும் அவரைத்தான் தேடிட்டு இருக்கேன் நடுவர்.
ஆ.
ஐம்பதாயிரத்துல இருந்து அறுபதாயிரம் வரைக்கும் மாசம் சம்பாதிக்கிறாராம். பாஷ் ஏரியால ஒரு ஒன் பிஹெச்கே வீடு வச்சிருக்காராம். ரெண்டு கடைக்கு சொந்தக்காரரா இருந்துட்டு அதை வாடகைக்கு விட்டுருக்காராம். குடும்பமே ஸ்டேஷனரி ஷாப் நடத்துதான். ஆனாலும் பாவம் அந்த மனுஷன் இன்னமும் தர்மம் கேட்டுட்டு இருக்காரு.
ஏய், ஆ.
இப்ப கிட்டத்தட்ட ஏழரை கோடி ரூபாய்க்கு சொத்து மதிப்பு அவர்கிட்ட இருக்கா. இன்னைக்கு ஒரு ஐடி எம்ப்ளாயினுடைய அதிகபட்ச கனவாக இந்த அளவுக்கு நான் செட்டில் ஆகணும்பான்னு நினைக்கிறத ஒருத்தர் அப்படி அந்த அளவுக்கு சேர்த்து சம்பாதிச்சிருக்காரு அப்படின்னா, அப்ப அவருக்கு அடுத்த வேளை சாப்பாட்டுக்குன்னு கொடுத்த காசெல்லாம் அவரோட அடுத்த வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு போதே. இதை பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கிறதா இல்லை ஏமாந்து போனோமோ அப்படின்ற ஒரு தயக்கமான ஒரு எண்ணம் வருகின்றது நடுவர் அவர்களே. ஏன்னா கொடுப்பது எப்பயுமே இன்னொருத்தர் சார்ந்து அதுல உள்ள வராங்க. ஆனா மகிழ்ச்சி என்பது தன்னை சார்ந்ததாக இருக்க வேண்டும்.
ம்
அப்போதான் அந்த மகிழ்ச்சி என்பது பூரணமாக இருக்கும். தன்னை உயர்த்தி கொள்வது எப்படி? கொடுப்பது என்பது விருப்பம், தன்னை உயர்த்தி கொள்வது என்பது கடமை. அதனாலதான் நம்மோட வாழ்க்கையில இந்த இடத்துல நான் அடி வாங்கினேன், இந்தந்த அவமானங்களை சந்தித்தேன், இந்தந்த சிக்கல்கள் இருந்தது, இந்தந்த சேலஞ்சஸ் இருந்தது, இதெல்லாத்தையும் கடந்து கடந்து மேலே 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 போகும்போது உள்ளிருந்து ஒரு நிம்மதியும் ஒரு மகிழ்ச்சியும் வருகின்றதே, அதுதான் வாழ்க்கையிலே பூரணமான மகிழ்ச்சியாக இருக்க முடியும்.
ம் ம் ம்
மகிழ்ச்சி என்பது யாதெனில் தன்னை உயர்த்திக் கொள்வதே. தொடர்கிறார் திருமதி தெய்வானை வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு.
Kalyanamalai
பட்டர்ஃப்ளை போல் சக்தி, இந்தியாவின் highest star rated gas stove. இனி ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஃபுல் கேஸ் சிலிண்டர் சேவ் பண்ணுங்க.
Kerry India Logistics is one of the very few companies in India. We are different. You will see the difference in all our service levels.
Kalyanamalai
ஐயா அறுபது பேராசிரியர் பத்மஸ்ரீ solomon papaiya அவர்களின் பாராட்டு விழாவில் கல்யாண மாலையின் சிறப்பு பட்டிமன்றம் தொடர்கிறது.
அடுத்தவங்க உதவி இல்லாம சொந்த காலில் நான் நின்னு ஜெயிச்சேன்னு சொல்லி காமிக்கிறது இருக்கு இல்லையா, அதுதானே நடுவர் ஐயா ஒரு நிம்மதியான சந்தோஷமாக இருக்க முடியும்.
ஆ, சொந்த காலில் ஜெயிச்சிட முடியும்.
ஐயா உங்க வாழ்க்கையை வழிகாட்டியா எடுத்துக்கிட்டு தானே ஐயா நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ஓ ஆ ஓ
நடுவரையா, மகிழ்ச்சினா எப்படி இருக்கணும்? நம்ம செஞ்சதை நினைச்சு நினைச்சு பார்க்கும் போதெல்லாம் நமக்கு சந்தோஷமாக இருக்கணும். ஆனா இப்போ நம்ம யாருக்காவது உதவி செஞ்சதை கொடுத்ததை நினைச்சு நினைச்சு சந்தோஷப்பட முடியுமா? படக்கூடாது. அது உதவியினுடைய அந்த தர்மத்திற்கு முரணானது.
ம்.
அப்ப நான் ரோட்ல போகும்போது இங்க இவருக்கு இதை கொடுத்தேன், அங்க அவருக்கு கொடுத்தேன், இல்ல யாராவது கல்யாண வீட்டுல பார்க்கும்போது இவர் படிச்சதுக்கே நான் தான் காரணம் அப்படின்னு நான் சொல்லிட்டா மாப்பிள்ளை இவர் தான் போட்டிருக்க சட்டை எந்து அப்படின்னு சொல்ற மாதிரி ஆயிடாதா?
ஓ ஆ ஓ, அதுக்காக கொடுக்கக்கூடாதுன்றீங்க.
இல்லைங்க ஐயா, கொடுக்க கூடாதுன்னு நாங்க ஒருபோதும் சொல்றதே இல்லை. கொடுத்ததை கொடுத்த நிமிஷத்துலயே கொடுத்தவங்க மறந்துடணும். ஆனா நம்ம கடந்து வந்த பாதை இருக்கின்றதே, எங்கோ ஒரு இடத்துல அடி வாங்கியிருப்போமே, அந்த பாதையை கடந்து வந்த பாதையை திரும்பி எத்தனை முறை நினைத்து பார்த்தாலும் மகிழ்ச்சியாக இருக்குதா இல்லையா? அன்னைக்கு இப்படி ரோட்ல ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல ஒரு காரை நிறுத்திட்டு அந்த கார்ல இருக்க அப்பா ஏசிய தன் பையன் மேல அந்த ஃப்ளோ வர மாதிரி வச்சுட்டு சொல்றாரு, இந்த பஸ் ஸ்டாப்ல நின்று தான் நான் ஸ்கூலுக்கு பஸ் ஏறி போவேன், சில நாள் காசு இருக்காது, இந்த ரோட்ல அப்படியே நடந்தே கூட நான் போயிருக்கேன், ஆனா இன்னைக்கு இந்த அளவுக்கு உனக்கு இருக்குன்னா ஒரு வழியா நம்ம முன்னேறிட்டோம்னு அர்த்தம் அப்படின்னு அவர் சொன்னார். அப்படி சொல்லும்போது கண்கள்ல கொஞ்சம் கண்ணீரும் முகத்துல ஒரு கம்பீரமும் இருந்தது. ஒரு காலத்துல நான் அடுத்தவங்க என்ன நினைப்பாங்களோன்னு சொல்லி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டேன், இன்னைக்கு எனக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் ட்ரெஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கருத்து ரீதியாக உயர்வது என்பது இன்னொரு மகிழ்ச்சி. இப்படி படிப்படி படிப்படியாக எல்லா விதங்களிலும் நாம் முன்னேறி கொண்டே போவதுதான் நம்முடைய சந்தோஷமாக இருக்கின்றது. நடுவரையா, இன்னைக்கு பல வீடுகள்ல பெண்கள் எப்பவுமே நீங்க பாத்தீங்கன்னா சாமி கும்பிடும் போது குழந்தைங்களுக்கு கூட நல்லா படிக்கணும்பா, பெரிய ஆளாக வரணும்பான்னு சொல்லி சாமி கும்பிட வைப்பாங்க. ஆனா தான் சாமி கும்பிடும்போது தான் குடும்பம் நல்லா இருக்கணும், பேரன் நல்லா இருக்கணும், பேத்தி நல்லா இருக்கணும்னு கும்பிடுவாங்க. சமைக்கும் போது கூட அப்பாவுக்கு பிடிச்சது, பையனுக்கு பிடிச்சது, அண்ணனுக்கு பிடிச்சதுன்னு சமைப்பாங்க. ஒரு நாள் கூட தனக்கு பிடிச்சதை சமைச்சதே கிடையாது வீட்டு பெண்கள். அதனால என்னாச்சு, அடுத்தவங்களுக்கு செஞ்சு அடுத்தவங்களுக்கு செஞ்சுன்னு வாழ்க்கையே அடுத்தவங்களுக்காக வாழ்ந்துட்டு கடைசியில ஒரு மெழுகுவர்த்தியை போல கரைஞ்சு போனதுனால தன்னை நான் உயர்த்திக்காம விட்டுட்டேனோன்ற ஒரு சோகம் இன்னைக்கு இருக்கக்கூடிய பல பெண்களுக்கு இருக்கின்றது.
ஆ ஆ ஆ
வெறுமனே ஆதார் கார்டு, ரேஷன் கார்டுன்னு மட்டும் இல்லாம degree certificate, PAN card, property tax இப்படி இப்படி மேல மேல உயர்ந்து போறது தானே பெண்ணுக்கு மகிழ்ச்சியாக இருக்க முடியும். இப்ப எதிரணியில் இருக்கக்கூடிய கவிதா அக்காலாம் பார்த்தீங்கன்னா ராஜபாளையத்திலிருந்து ஒரு சின்ன கிராமத்துல இருந்து தான் வந்திருக்காங்க. ஆனா வெண்முரசு அப்படின்னு எழுத்தாளர் ஜெயமோகனுடைய புக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு இருபத்தாறு புக்கு இவ்வளவு குண்டு புத்தகங்கள்ல படிச்சு முடிச்சிருக்காங்க. இப்ப எந்த அளவுக்கு அவங்க உயர்ந்திருக்காங்கன்னா, அடுத்தவங்க கிராமத்துல இருக்கக்கூடிய பிறக்கிற பெண் குழந்தைங்க குவா குவான்னு சொல்லாது, கவிதா கவிதான்னு சொல்லும்.
ஓ ஓ
பாரதி மேடம் பத்தி நம்ம அத்தனை பேருக்கும் தெரியும். எந்த துறையில கால் வச்சாலும் சரி தன்னைத்தானே மேலே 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 உயர்த்தி சென்றவர். ஆனா இவங்க மட்டும் இப்படி ஏணி மாதிரி மேலே மேலே ஏறி போவாங்களா? நாங்க மட்டும் அரைச்சமாவே அரைக்கணுமா, துவைச்ச துணியே துவைக்கணுமா? நடுவர்?
ஆ
எனவே நடுவர் அவர்களே, எப்படி பார்த்தாலும் சரி இறுதியிலே மோட்சம், அந்த சொர்க்கம்னு ஒண்ணு இருக்கு. அதற்கு யாரும் யாருக்கும் உதவி செய்து போக முடியாது. தான் மட்டுமே நின்று தன்னை உயர்த்தி கொண்டே அங்கே சென்று செல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் தன்னை உயர்த்தி உயர்த்தி நகர்த்தி நகர்த்தி இறுதியிலே நான் மடிந்து தான் மேலே சென்று இறைவனோடு சேர வேண்டும். அந்த ஒரு உச்சத்தை தொடுவதற்கு தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும். அவ்வை கூட ஒரு இடத்திலே சொல்கின்றாள், ஈதல் அறம், தீவினை விட்டு ஈட்டல் பொருள், என்னாலும் காதலிருவர் கருத்தொருமித்து ஆதரவு பட்டதே இன்பம், பரனை நினைந்து இம்மூன்றையும் விட்டதே பேரின்ப வீடு என்று அவ்வை.
ஆ ஆ சாமியார் ஆயிரணுன்றீங்க.
இப்ப
ஆ சரி சரிப்பா.
நடுவரையா, எதிரணியினர் நிறைய சொல்லுவாங்க, துறவிகளைப் போல ஞானிகளைப் போல உதவுவதே நல்லது என்று சொல்வார்கள். புத்தர் நேரடியான மாணவ மாணவிகள் போலவே பேசுவார்கள். ஆனால் தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றுமில்லை, அதனால் நீங்கள் எங்கள் பக்கமே நல்ல தீர்ப்பை வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையில் நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எதுக்கு ஏன் நம்ம அத்தனை பேருக்கு செய்யணும்? நம்ம போக வேண்டியது மோட்சம், சொர்க்கம். அதுக்கு எல்லாரையும் கூட்டிகிட்டு போக முடியுமா? முடியாது. அவங்கவுங்க அவங்கவுங்க வினையை சேர்ந்துக்கிட்டு போகணும். அப்படி போகிறது தாயா சரி. இது எத்தனையும் தூக்கி சுமக்க முடியுமா? பொதி சுமக்க முடியாது. போய் வருவோம் அப்படின்னு ஒத்தையாக அவங்க தான் தான் உண்டு, தான் குடும்பம் உண்டு, அது போதும் அப்படின்னு நிற்கிறாங்க. அது இப்போ தான் திருமணம் ஆகி ஒரு குழந்தை ஆயிடுச்சு. அதில் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இன்னி நமக்கு தேவையில்லை, நம்ம குடும்பம்தான் போதும் அப்படின்னு வந்துட்டாங்க. சதீஷ் இன்னும் திருமணம் ஆகலை. ஆனால் அவர் வச்சுருக்க தாடியை பார்க்கும்போதே தெரியுது. அதனால் வாங்க சதீஷ், பிறரை உயர்த்துவதே.
மகிழ்ச்சி என்பது யாதெனில் தன்னை உயர்த்திக் கொள்வதே என பேசிய தெய்வானைக்கு பிறருக்கு உதவுவதே என அதிரடியாய் பதிலளிக்க வருகிறார் டாக்டர் சிவ சதீஷ்குமார் அடுத்த வாரம்.
ஆடிக்கு பின்னாடி ஆவணி இருப்பதை போல அந்த தாடிக்கு பின்னாடி ஒரு தாவணி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
ஆ? இன்னைக்கு காலையில கல்யாண சுந்தரரை பார்த்து, சாமி நீ மட்டும் கல்யாண கோலத்துல சந்தோஷமா இருக்கியே, நான் மட்டும் இப்படி இருக்கனே அப்படின்னு வேண்டினேன். சிவபெருமான் என்கிட்ட பேசினார். ஆமாங்க, இந்த ஊர்ல சிவபெருமான் பேசுவார்ல, பேசினார். என்னுடைய ரெப்ரசன்டேட்டிவா kalyanamalai மோகன் சார் இருக்காங்க, மீரா நாகராஜன் மேடம் இருக்காங்க. என்கிட்ட விண்ணப்பத்தை கொடுக்கறத விட அவங்ககிட்ட விண்ணப்பத்தை கொடுத்து அவங்க பாத்துக்குவாங்கன்னு சொல்லுவாங்க. ஐயா பாத்துக்குங்க, மேடம் பாத்துக்குங்க.
இது பிறருக்கு உதவுவதா அல்லது தன்னை உயர்த்துவதா?
Kalyanamalaiயின் wedding and beyond மாபெரும் திருமண கண்காட்சி
கோவை மற்றும் சென்னையின் பிரம்மாண்ட வெற்றியை தொடர்ந்து மீண்டும் கோவை கொடிசியாவில் ஜனவரி இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு தேதிகளில்
வரன் தேடுவோருக்கு விரைவில் திருமணம் நடைபெற மாபெரும் கூட்டு பிரார்த்தனை விவாக பிரார்த்தனா. வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினர் சந்தித்து திருமணத்தை நிச்சயம் செய்ய மெகா கம்யூனிட்டி மீட்
மற்றும் பண்டிகை திருமணம் ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில்.
pattimandram, bridal fashion show என களை கட்டும் விழாக்கள்.
அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai dot com.
நெய்னா இப்படி இருக்கணும்.
ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும்.
ம்.
Are you seeking a life partner? Get your matches immediately. Call Kalyanamalai nine eight four zero eight nine one three zero zero or nine eight four zero eight nine one five zero zero.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.